Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். thalaimai seyalagam எபிசோட் 5க்கான review தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சீசனோட 4 எபிசோட்ஸை வந்து ரிவ்யூ பண்ணிட்டோம்ப்பா. ஆல்ரெடி நம்ம சேனலில் இருக்குது, லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம்ப்பா. நவாஸ்கான் அப்படிங்கிற சிபிஐ ஆஃபீஸர் வந்து துர்காவை ஜெயிலில் மீட் பண்ண போனால் வேற யாரோ இருக்காங்க. ஜெயிலில் துர்காவை ஆள் மாறாட்டம் பண்ணியிருக்காங்க, வெளியே விட்டுருக்காங்க அப்படின்னு தெரியுது. மணிகண்டனை சஸ்பெண்ட் பண்ணுறாங்க. அவன் வந்து கன் ஷூட் அவுட் பண்ணுறாங்க அப்படிங்கிறனால, ஷூட் அவுட் பண்ணியிருப்பான் பாண்டிச்சேரியில் அப்படிங்கிறனால, மாயாவை காப்பாற்ற போன இடத்துல வந்து கன் ஷூட் அவுட்லாம் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறனால அவனை சஸ்பெண்ட் பண்ணுறாங்க. ஹரி பண்ண தப்பெல்லாம் அமுதா வந்து சிஎம்கிட்ட போட்டு கொடுக்க சிஎம் விட்டு கிளி கிளின்னு கிளிக்கிறாரு. ஆல்ரெடி பண்ண தப்பு தான்டா நான் இப்போ ஜெயிலுக்கு போயிட்டு இருக்கேன், நீ வந்து இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டு இருக்கியா அப்படிங்கிற மாதிரி வந்து விட்டு கிளி கிளின்னு கிளிக்க கொற்றவைக்கு வந்து கொள்கை பரப்பு செயலாளர் பதவியும் கொடுக்குறாங்க. அமுதாக்கு அது பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி இருக்க அப்படி இப்படின்னு எபிசோட் போகுது. கொற்றவை சுட்டுறாங்க. எதனால சுட்டாங்க அப்படிங்கிறது தெரியல. ஆனால் சின்ன டவுட் இருக்கு, அமுதா தான் வந்து பிடிக்காம சுட்டுருக்கான் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத. வீட்டு வாசல்ல வச்சே சுட்டிருப்பாங்க. அந்த டைம்ல மணிகண்டன் வந்து கொற்றவை வீட்டில் தான் வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணலாம் அப்படின்னு போயிருப்போம். அந்த இடத்துல எபிசோட் முடிக்கிறாங்கப்பா. அவனை ஹாஸ்பிட்டல்லேயே சேர்க்குறாங்க. கொற்றவையை வந்து மணிகண்டன் ஹாஸ்பிட்டல்லேயே சேர்க்கிறான். அந்த இடத்துல எபிசோட் 5 முடிக்கிறாங்க. இந்த எபிசோட் கொஞ்சம் சுமாராக தான் போச்சு. மற்ற எபிசோடால கடந்த 4 எபிசோடு வந்து ரொம்பவே சூப்பராக இருந்தது. இந்த எபிசோட் கொஞ்சம் டல்லாக தான் போயிருக்கு. அடுத்த எபிசோட் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறதான்.